போய்கிட்டு இருக்கிற சூழல்ல அந்த பாங்கு ஒலிக்கு ஒரு முக்கியத்துவம் மரியாதையும் கொடுத்து கூட்டத்தை நிறுத்துறோம் பாத்தீங்களா? இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், இதுதான் தமிழ்நாடு. இந்த சிறப்பு நீங்க வேற எந்த கட்சியிலையும் பார்க்க முடியாது, இந்தியாவில வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த எல்லோருக்கும் என்னோட நன்றி. என் மீது மிகுந்த பேரன்பு கொண்டவர் அண்ணன் செல்லப்பாண்டியன். இதே இளைஞரணி செயலாளர் பயிற்சி பாசறை நிகழ்ச்சி ஆரம்பிச்ச போது இந்த விஜயபாஸ்கர் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற தொகுதியில ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாணவர்களெல்லாம் கூட்டு இளைஞரெல்லாம் கூட்டு மிக சிறப்பான நிகழ்ச்சி நடத்தினாரு. இன்றும் வந்து எனக்கு எவ்வளவு முக்கியத்துவம், ஒரு கட்சியில் வந்து முக்கிய தலைவர்களுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுப்பாங்களோ அது போன்ற ஒரு முக்கியத்துவம் தானே எனக்கு எப்பவுமே தருவாங்க. அவருக்கு என்னோட சிறப்பு நன்றி. அவர் அவர் கவிதையெல்லாம் ரொம்ப சிறப்பான கவிஞர். அது கவிதைங்கிறத நாமெல்லாம் எதை வேணுமாலும் எழுதிடலாம், மரபு கவிதை எழுதுறவர்ல ஐயா கவிதை பித்தன் வந்து அவ்வளோ பெரிய சிறப்பானவர். அவர் வந்து நான் பேசுவேன்னு சொல்லிட்டு போனது ரொம்ப பெரிய விஷயம். அவருக்கு என்னுடைய சிறப்பு நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் புதுக்கோட்டையில் வந்து பேசுனது முதல் முறை புதுக்கோட்டையில நான் பேசுவதற்கு காரணமாக இருந்தது எங்க அண்ணன் சந்திரசேகர் அவர்கள். அவர் தான் என்னை முதல் முதல்ல கூப்பிட்டு கலைஞர் நினைவு நிகழ்ச்சியை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடத்தினாரு. விரிவான ஒரு பேச்சு. இன்னுக்கும் இணையத்துல கலைஞரோட எழுத்து சினிமா பத்தி நான் பேசின விரிவான பேச்சுன்னு அது இருக்குது. அதற்கு காரணம் எங்க அண்ணன் சந்திரசேகர். அவருக்கு என்னோட சிறப்பு நன்றி. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். குறிப்பா எல்லாரோடவும் நான் சிறப்பு நன்றி வணக்கம் சொல்லணும்னா இங்க வந்திருக்கிற தம்பிகள் ரொம்ப நேரமா ஆறு மணிக்கு முன்னால தான் உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில வந்து அமைதியா உட்கார்ந்து எல்லாரும் பேசும்போதும் கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, உங்களுக்கு முதல்ல என்னோட சிறப்பு நன்றி வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய இளைஞர்கள் புதுசா வந்திருக்கிறாங்க. இந்த புதுசா வந்திருக்கிற இளைஞர்களுக்கு சில செய்திகளை நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்குது. இந்த நிகழ்ச்சியில எங்களுக்கு எல்லாம் தெரியும், நாங்க வந்து இந்திய எதிர்ப்பு இதிலேயே வளர்ந்து இதிலேயே பேசி இதிலேயே இருக்கிறோம். இங்க வந்திருக்கிற இந்த தம்பிகளிடம் புதிய வரலாறுகளை சொல்லி எதிர்காலத்தில் நம்மை சூழ இருக்கிற ஆபத்தை பேசுவதற்காக நம்ம இங்க வந்திருக்கிறேன். ஒரு நாட்டின் மீது அந்நிய படையெடுப்பு நடக்கும்போது, அப்படி படையெடுப்பு நடக்கும்போது எல்லையில் போய் நின்று இந்த நாட்டு மக்களுக்காக தன்னை முன்னிலைப்படுத்தி யார் முதல்ல போய் நிற்கிறாரோ களத்துல, அப்படி நிற்கிறவருக்கு பேர் என்னது? அந்த பேர் தான் தளபதி. தமிழ்நாட்டின் மீது ஒன்றிய அரசு ஒரு போர் தொடுத்திருக்கிறது தமிழர்கள் மீது. களத்தில் நிற்கிற ஒரே தலைவர் நமது தளபதி மட்டும்தான் நிற்கிறார், வேற யாரும் கிடையாது, எந்த கட்சிக்காரரும் இங்க கிடையாது. அவரோட பிறந்த நாள் தப்பா போன மாசத்தோட முடிஞ்சது. பிறந்த நாள் நிகழ்ச்சியை அவர் பிறந்த நாளே கொண்டாட வேணான்ட்டாரு. நாம் பெரும் ஆபத்தில் சூழ்ந்திருக்கிறோம், இவ்வளவு பெரிய சூழல் இருக்கும்போது நம்ம பிறந்த நாள் கொண்டாடுவதோடும் நமது மக்களோட அடுத்த இளைஞர்களுடைய கல்வி வேலை வாய்ப்பை பறிக்கிற ஒரு விஷயத்தை ஒன்றிய அரசு பண்ணுது.
இந்தியை திணித்து நம்ம கல்வியை க்ளோஸ் பண்றதுக்கு வேலை பார்க்குது, அதற்காக நிகழ்ச்சி நடத்தணும், அதற்காக ஊரெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் ரோடு, அவர் கோடு போட்டாருன்னா அதை ரோடு போடுறதுதான் யாரு? நமது துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர். அடிச்சு துவம்சம் பண்ணி ஒவ்வொரு ஊர்லயும் கண்டன பொதுக்கூட்டங்களை போட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இந்த இந்தி திணிப்புன்னு இருக்குல்ல, நிறைய தம்பிகளுக்கு வந்திருக்கோம். நாங்க கூட வந்த போது சாயந்தரம் புதுக்கோட்டையில டீ கடை டீ டீ குடிக்க போனோம். கடைக்கு கடைக்கு டீ குடிக்க போனா அங்க ரெண்டு பேர் பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, அதாவதுடா இந்தி படிக்காம எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா? நார்த் இந்தியாவுக்கு போனோம்னா இந்தி படிக்காம இந்தி தெரியாம நமக்கு ரொம்ப சிரமமாயிடுது. அதுவும் குறிப்பா இந்த திமுக காரன் இந்தி படிக்க வேணாம் இந்தி படிக்க வேணாம்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாவுக்கு போய் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாத அளவுக்கு ஆக்கிட்டான் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். அதை ஒருத்தன் அப்படியே உண்மை மாதிரி, ஆமா மச்சான் நீ சொல்றது உண்மைதான் அப்படிங்கிறான். நாலு பேர் வாயை பொளந்து கேட்கறான். பார்க்கும்போது அப்படியே உண்மை மாதிரி தெரியுது இல்ல? ஆமா இல்ல, இந்தி படிக்காம நம்ம கஷ்டப்படுறோம், நார்த் இந்தியாவுக்கு போனா ஒண்ணுமே பண்ண முடியலன்னு என்ன பண்ணிருப்பான்? இங்க இருந்து புதுக்கோட்டையில இருந்து கிளம்பி ரயில் ஏறி சென்னைக்கு போய் ஆக்ரா போய் தாஜ்மஹால் பார்க்கலாம்னு போயிருப்பான். நேரா தாஜ்மஹால் போய் பாக்குறான்ல, ஒரு நாள் பயணம் பண்ணி காலையில போய் இறங்கினான்னு வச்சுக்க, ஆறு ஏழு மணிக்கு இறங்குற உடனே இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா தாஜ்மஹால் இருக்கு ஆக்ராவுல. தாஜ்மஹால் எங்கன்னு கேட்க மாட்டான். இறங்குன டூர் போன பத்து பேர் எடுத்துட்டு பண்ணுவான். டூர் போனவன் போய் இறங்கணும்னு கேட்கிற முத வேலைன்னு தெரியுமா? எங்க ஒயின் ஷாப்னு தேடுவான். டூர் போன பாக்குற வேலை என்ன? First wine shop. இங்கேயும் அந்த வேலை தான் பார்ப்பான். அங்க போனாலும் ரூம் போட்டு ஒயின் ஷாப்ல குடிச்சிட்டு திருப்பி வருவான். இறங்கி ஒயின் ஷாப் எங்கன்னு கேட்கறானா அவனுக்கு எதுவும் தெரியல, இங்கிலீஷே தெரியாது ஹிந்திக்காரனுக்கு. எங்க ஒயின் ஷாப் அவனுக்கு டீனாலும் தெரியாது. அவனுக்கிட்ட என்ன சொல்லலாம், சாயான்னு சொன்னதான் தெரியும். இவன் ரோடு ரோடா எங்க ஒயின் ஷாப் எங்க ஒயின் ஷாப் எங்க ஒயின் ஷாப்னு ஒவ்வொருத்தரும் கேட்கறான். பத்து பதினொன்னு பன்னெண்டு மணி ஆச்சு. எவனுக்கு அங்க ஒயின் ஷாப்னா என்னன்னு தெரியல. வெறுத்து போய் என்ன பண்றான், கே தெரியலையேன்னு சொல்லிட்டு செய்கை பண்ணி காட்டுறான். இந்த மாதிரி செய்கை அப்படின்னா அவன் என்ன நினைச்சான், ஏதோ தண்ணி கேட்கறான்னு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தான். தண்ணி நகி தண்ணி இல்ல ராஜா, எனக்கு வந்து ஒயின் ஷாப். அப்ப குடிச்சிட்டு மட்டையாகிறது இருக்குல்ல, அப்ப எப்படி ஒயின் ஷாப்ல எப்படி காட்டுறது, எப்படி குடினா? அப்ப செய்கை. உலகம் முழுக்க பொது மொழி என்னது? மௌன மொழி. செய்கை மொழி இருக்குல்ல, அந்த செய்கை மொழி எடுத்து என்ன பண்ணா இப்படி காமிச்சிட்டு அப்புறம் என்ன பண்றது, இப்படி காமிச்சா தண்ணி கொடுத்துடுறான். அதுக்கு மேல குடிச்சது என்ன பண்ணணும்னா அப்படி நாக்க தள்ளி அப்படி மட்டையாகிறது செய்கை பண்றான். பண்ண உடனே அவன் என்ன பண்ணிட்டான் இந்திக்காரன், இவன் புதுக்கோட்டையில ஏதோ கடனை வாங்கிட்டு பத்து பேரு ஊர்ல இருக்க முடியாம இங்க தற்கொலை பண்ணிக்கிறான்னு வந்துக்கலாம் போல தெரியுது. என் கடத்துல நான் விசல்லாம் வைக்கிறதுல மரியாதையை ஓடி போகடான்னு திரட்டி விட்டவன தான் சொல்றான், இந்த திமுக காரனால நம்ம டெல்லிக்கு போனோம்னா ஒரு கோட்டர் கூட வாங்க முடியலன்னு கதை விடுறான். நீ என்ன ஹிந்தி படிச்சா பெரிய அம்பானி அதானி சவால் விடுவியா? ஹிந்தியில தான் சாப்பிடுவான், ஹிந்தியில தான் வாந்தி எடுப்பான். இந்தி மட்டுமே தெரிந்த உத்தரப்பிரதேசக்காரன் ஒருவேளை சோற்றுக்கு பஞ்சம் பிழைப்பதற்கு எந்த ஊருக்கு வரான்? எந்த ஊருக்கு வரான்?
தமிழ்நாட்டுக்கு இல்ல, இந்தி எதிர்ப்பு தமிழ்நாட்டுக்கு வரான். அடே, ஒருவேளை சோத்துக்கு தான் பஞ்சம் பிழைப்பதற்கு உத்தரப்பிரதேச இந்திக்காரங்க வந்தா, இங்க தமிழ் மட்டுமே தெரிந்த இந்தி தெரியாத தமிழன் அவனுக்கு மூன்று வேளை சோறு போட்டு வாழ வைக்கிறான். டே, இந்திக்காரனுக்கே நாங்க மூணு வேளை சோறு போடுறோம். பெரிய தொழிலதிபர், பெரிய மிட்டாமிராசு நில சுதந்திரர்கள் பண்ணல, யார் பண்றா? ஒரு டீ கடை வச்சிருக்கிறாரு, ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கிறாரு. அவர் ஒரு முதலில் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் போட்டு வைப்பாரு. அந்த கடையில மூணு இந்திக்காரன் வேலை பார்க்கறான். ஒரு பத்தாயிரம் ரூபாய் முதலீட்டுல ஒரு இந்திக்கார கடை திறந்தாரு, நம்ம தமிழர் ஒரு பிரியாணி கடை திறந்தாருன்னா அந்த கடையில ரெண்டு இந்திக்கார வேலை பார்க்கறான். அவருக்கு சம்பளம் கொடுக்குறாரு, வேலை கொடுக்குறாரு. இந்தி மட்டுமே தெரிந்த இந்திக்காரன் ஒருவேளை சோத்துக்கு பொழைக்கிறதுக்கு எங்க வந்திருக்கிறான்? இங்க வந்து பொழைக்கிறான். இவன் பேச்ச கேட்டு நாம இந்தி படிச்சிருந்தா என்ன ஆகும்? இந்திக்காரனே வந்து இங்க நம்ம கிட்ட கூலி வேலை பார்க்கிறான். இவன் பேச்சை கேட்டு இந்தி படிச்சிருந்தா உத்தரப்பிரதேசத்துல போய் நாம பிச்சை கூட எடுக்க முடியாது. நமது வாழ்க்கையை சூறையாடுவதற்கு இவன் இந்தி படிக்க சொல்றான். இதை கேட்பதற்கான திராணியும் தில்லும் ஒருவருக்கும் இல்லை. அது இருக்கிற ஒரே தலைவர் தளபதி ஒருவருக்குத்தான் இருக்குது. அதுக்காக தான் அறிவிக்கிறார். எத்தனை கட்சி இருக்கு கேட்க வேண்டியதானே, ஏன் நாங்க மட்டும் கேட்கிறோம்? தம்பி இளைஞரணி தம்பிகள் பின்னால போயிடுறீங்க, சைட்ல பேசுறீங்க, அமைதியா இருங்க. எல்லாம் கூட்டம் ஏற்பாடு பண்ணவங்க கூட்டம் கேட்கணும். நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணணும்னா பசங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களா? அப்போ எவ்வளவு பொய் சொல்றான் பாருங்க. நம்ம கண்ணு முன்னால பாக்குறோம், நம்ம கிட்ட வரோம். புதுக்கோட்டை மாதிரி ஊர்ல இங்க எவ்வளவு சிரமம். புதுக்கோட்டையில ரெண்டு புயல் அடிச்சதுங்க. ரெண்டு புயலில் விவசாயிகளிலிருந்து, விவசாய கூலிகளிலிருந்து, கடை வச்சவர்களிருந்து எல்லாருமே நடுத்தருக்கு வந்தாங்க. வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு இந்த மாவட்டம் முழுக்க. இந்த மோடி அரசு ரெண்டு பெரும் புயல்லையும் அவர் தான் இங்க பிரதமரா இருந்தாரு. பத்து பைசா நமக்கு ஊர் கொடுக்கல. ஆனால் இந்த மக்கள் தங்கள் உழைப்பால் மேல் வந்து புயல்ல இருந்து மீண்டு அவங்களே கஷ்டப்பட்டு என்ன பண்றாங்க, இன்னைக்கு இன்னைக்கு வந்து அவங்களே தொழில் நடத்தி அவங்களே விவசாயத்தை மேல இருந்து வந்து அவங்களே உழைத்து நல்ல நிலைக்கு வந்ததுக்கு பிற்பாடு எங்கிருந்தோ வர இந்திக்கார அவன் ஊர்ல புயல் வரல, அதுவும் வரல, அப்படியும் பொழைக்கிறதுக்கு வழி இல்லாத போது கூட புதுக்கோட்டையில் மாவட்டத்தில் வந்து இங்க புயலால் பாதிக்கப்பட்ட மக்கள் இந்திக்காரனுக்கு தானும் மேலிருந்து நின்று இந்திக்காரனுக்கு வேலை கொடுக்கிறான்னா இதுதான் திராவிட மாடல், இதுதான் திராவிட முன்னேற்ற அரசு. இங்க எங்கேயாவது பார்க்க முடியாது அதிசயத்தை. முடிஞ்சு போச்சு மொத்தமா புதுக்கோட்டைன்னு சொன்ன போது இன்னைக்கு புதுக்கோட்டை எழுப்பி நிக்குது பாத்தீங்களா? இந்த பின்புலம் இருக்குது. இதை மூடி மறைப்பதுக்கு சொல்றோம். இது மட்டும் இல்ல, இன்னொன்னு சொல்றான், இந்தி ஒரு ஊருக்கு போகும்போது இந்தி படிச்சுட்டு போனா நல்லதுன்னு சொல்றாங்க. சரிதான், கேட்கறவனுக்கு இந்தி படிச்சுட்டு போனா ரொம்ப நல்லது. இந்திக்காரங்க என்ன பண்றாங்க, இங்க அந்த ஊருக்கு போனோம்னா இந்தி படிச்சா நல்லதுங்கிறான்ல, இப்ப பெரிய தொழிலதிபர் ஆயிட முடியுமா? நம்ம ஊர்ல புதுக்கோட்டையில மார்வாடி இருக்காங்கல்ல, சேட்டு இருக்காங்கல்ல, எல்லாம் இருக்காங்கல்ல, அறந்தாங்கில இருக்காங்கல்ல, இந்த ஊர்ல கூட இருப்பாங்க, எல்லா ஊர்லயும் இருக்கிறாங்க.
ராஜஸ்தான் தான் அவங்களுக்கு சொந்த ஊர். ராஜஸ்தான்ல இருந்து ஒரு மார்வாடி புதுக்கோட்டையில நம்ம ஊர் இந்த கிராமத்துல வந்து ஒரு வட்டி கடை வைக்க வந்தார் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால. அவர் கிளம்பும் போது, நான் புதுக்கோட்டை பக்கத்துல ஒரு கிராமத்துல வட்டி கடை வைக்க போறேன், அந்த ஊர் மக்களுக்கு தமிழ் மட்டும் தான் தெரியும், எனக்கு தமிழ் தெரியாது, எனக்கு ஹிந்தி தான் தெரியும், அதனால நான் ஒரு ஆறு மாசம் தமிழ் படிச்சுட்டு போய் இந்த ஊர்ல வந்து வட்டி கடைக்கு போகிறேன்னு நாங்க தமிழ் படிச்சுட்டு இங்க வந்தாரா? இல்ல. அவர் என்ன பண்ணார், நேரா கிளம்பி வந்து தமிழ் மட்டுமே தெரிந்த தமிழர்களிடம் தமிழே தெரியாத மார்வாடி வட்டி கடை வைத்து தமிழர்களை விட பெரிய பணக்காரனா கோடீஸ்வரனாய் அறந்தாங்கில புதுக்கோட்டையில பெரிய பெரிய பில்டிங் கட்டு அவர் மட்டும் பெரிய ஆளா போவாரு. ஆனா உத்தரப்பிரதேசத்துல போய் டீ தத்துக்கு தமிழன் மட்டும் இந்தி படிச்சுட்டு வான்னு சொல்றானா, இது எவனை ஏமாற்றுவதற்குன்னு கேட்கிற துப்பு ஒரு பயனுக்கு இல்ல. நமக்கு நம்மள பைத்தியம் நினைக்கிறாங்களா அவனுங்க? ஒரு ஊர்ல மொழி படிச்சுட்டு போகணும் சரிதான், நம்ம ஊருக்காரவங்க தமிழ் படிச்சு தான் வேலைக்கு வந்திருக்கானா, நம்மளோட செல்வாக்கு பெற்றிருக்கிறான்னா நம்ம கண்ணு முன்னாலேயே நடக்கிற பாக்குறோம். நம்ம கண்ணு முன்னால் நடக்கிற விஷயத்துக்கு நம்ம கிட்ட புது கதை கட்டுறான் பாருங்க. இந்த மோசடியை தட்டி கேட்பதுக்கு தான் அதை சொல்றோம். இதெல்லாம் சொல்லிட்டோமா? என்ன பண்ணா, ஒரு காலத்துல என்ன இந்தி கேட்டா உத்தரப்பிரதேசத்துக்கு போலாம், அங்க வேலை கிடைக்கும் கதை விட்டான். இப்ப என்ன ஆகி போச்சு, டேய் உத்தரப்பிரதேசத்துக்காரன் இங்க என்கிட்ட வேலை பாக்குறான்டா, நானே கடன்ல வந்து கந்து வட்டிக்கு வாங்கி ஒரு பிரியாணி கடை நடத்துறேன், என்கிட்டே நாலு பேர் வேலை பாக்குறான்னா நீ என்ன உத்தரப்பிரதேச போடன்னு சொன்னா என்ன பண்ணிட்டாங்க, பிளேட்டை மாத்திட்டான். என்ன சொல்றான் தெரியுமா? அதாவது உத்தரப்பிரதேசக்காரன் இந்திக்காரன் ஏராளமான பேர் இங்க வந்துட்டான், ஏராளமான பேர் இங்க வந்துட்டான்ல, அவனுக்கு ஹிந்தி மட்டும் தான் தெரியுது. அப்ப அவங்கிட்ட நம்ம பானிபூரி வாங்கணும், ஒரு குல்பி ஐஸ் வாங்கணும், ஏதாவது வாங்கணும்னா நம்ம ஹிந்தி படிச்சுக்கிட்டா அவங்கிட்ட நம்ம ஏ பிளேட் பானிபூரி அப்படின்னு அவன்கிட்ட கேட்கணுமா? எங்க நம்ம ஊர்ல ஹிந்திக்காரன்ட்ட எப்படி இருக்கு பாருங்க. அதாவது உத்தரப்பிரதேசத்துக்கு தமிழ வேலைக்கு போகணும்னாலும் நாம தான் ஹிந்தி படிக்கணும். உத்தரப்பிரதேசக்கார தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வந்தாலும் தமிழ்நாட்டுக்காரர் தான் ஹிந்தி படிக்கணும்னா நம்மளை கேன பையன் நினைக்கிறானா? டேய், உத்தரப்பிரதேசத்துக்கு போறது என்ன ஹிந்தி படிக்க சொன்னேன், அதுல யாவது ஒரு காரணம் இருந்தது. உத்தரப்பிரதேசக்காரன் என்கிட்ட வேலைக்கு வரான்னா அப்பவும் நான் தான் ஹிந்தி படிக்கணும்னு சொன்னா ஏன்னா அப்ப எவ்வளவு அசிங்கமான திட்டுவோம் இல்ல, எவ்வளவு கோபம் வருமா வராதா? அப்ப இதாவது இவ்வளவு திட்டமிட்டு நமக்கு எதிராக செய்த சதிங்கிறத தெரிஞ்சு இது புதுசு இல்ல. ஏன் எல்லா ஊர்லயும் இந்தி திணிப்பு நடக்குது? இந்தி பேசாத எல்லா மாநிலங்கள் மேலேயும் இந்தி திணிப்பு நடக்கிறது, எல்லா மாநிலமும் அமைதியாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு மட்டும் ஏன் தொடர்ந்து போராடுகிறதுன்னா இது இன்னைக்கு இல்ல, இது நம்மளோட ஜெனட்டிக்ல எண்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்மளோட தத்துவ தந்தை தந்தை பெரியார் நமக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இதே சம்பவம் அப்படி நடந்தது. இதே சம்பவம் முப்பத்தி எட்டில் ராஜாஜி அன்னைக்கு முதலமைச்சரா இருக்கிறார். நல்லா தெரிஞ்சுங்க, அவர் பேர் என்ன தெரியுமா? ராஜா கோபால். யாருக்கா சொல்லுமா பேர் சொன்னா தெரியாது. ராஜாஜி அப்படிங்கிறது ஒரு இந்தி குறியீடு. முதல் முதல்ல ஜி போட்டு எப்பா அப்பவே நூறு வருஷத்துக்கு முன்னாலேயே ஒரு ஜி போட்டு என்ன பண்றாரு, இந்திய திணிக்கிற நபரா வராரு. முப்பத்தெட்டுல முதலமைச்சர் ஆயிட்டாரு. முதலமைச்சர் ஆனவுடனே என்ன பண்ணார் தெரியுங்களா? இருக்கிற சாராயங்கள்லாம் மூடினாரு. ஆஹா, இவர் அல்லவா முதலமைச்சர், மக்கள்லாம் குடிச்சு செத்து போறாங்கன்னு கடையை மூட்டாரு, இவர் தான்டா நம்ம முதலமைச்சர் எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்கிற நேரத்துல என்ன பண்ணாரு, டக்குன்னு நீதி கட்சி ஆட்சியில் திறந்த மூவாயிரத்தி ஐநூறு ஆரம்ப பள்ளிக்கூடத்தை மூட்டாரு.
மூட்டாரு. எல்லாம் கேட்டாங்க, ஏங்க படி எல்லாம் குடிச்சு கெட்டு போறான்னு சாராய கடையை மூடுனீங்க, ஏங்க படிச்சு வரான்னு ஏங்க பள்ளிக்கூடத்தை மூடுறீங்கன்னு கேட்டப்போ ராஜாஜி சொன்னார், என்ன சொன்னாரு, நான் சாராய கடையை மூட்டேன்னா அரசாங்கத்துக்கு வருமானம் நின்று போச்சா, அதனால அரசாங்கத்தால் பள்ளிக்கூடம் நடத்த முடியாதனால பள்ளிக்கூடத்தை மூட்டேன்னாரு. எப்படி இருக்கு பாருங்க. அதாவது நம்ம குடிச்சு கெட்டு போறோம் என்பதற்காக ராஜாஜி சாராய கடையை மூடல, நம்ம படிச்சு அறிவாளி ஆக போறோங்கிறதுக்காக தான் அவர் சாராய கடையை மூடி இருக்கிறாரு. அப்ப பள்ளிக்கூடத்தை மூடணும் என்பதற்கு தான் சாராய கடையை மூடினாரு. மூடிட்டாரா? மூடிட்டு என்ன பண்றாரு, பள்ளிக்கூடத்து இல்லை, இந்த ஊர்ல ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடம் வந்து நீதி கட்சி ஆட்சியில் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, இங்க ஒரு ஆறு ஐந்தாவது வகுப்பு ஒரு பள்ளிக்கூடம், இதை மூடியாச்சுன்னா புதுக்கோட்டைக்கு தான் போகணும். புதுக்கோட்டையில போய் நீங்க படிக்கணும். எப்படி அந்த காலத்துல பஸ் வசதி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எப்ப எண்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால. அப்ப என்ன ஆகும், இந்த சுத்து வட்டாரத்துல எல்லா மக்களுக்கும் ஏதோ படிக்கலாம்னு நினைக்கிற சிந்தனை வருது பாத்தீங்களா, அவங்க கல்வி க்ளோஸ் பண்ணிடுது ஆட்டோமேட்டிக். எப்படி ஒன்னாவதுங்க இந்த கல்வியை க்ளோஸ் பண்ணணும்னு என்ன பண்ணாப்புல ராஜாஜி அதை மூடிட்டார். மூடிட்டாரா? அப்போ என்ன பண்ணாங்க நம்ம ஊருக்காரங்க சில பேரு, எப்படியாவது முதல் தலைமுறையில படிக்க வரோம்னு சொல்லிட்டு பிள்ளைய தூக்கி தோல் மேல வச்சுக்கிட்டு இங்க இருந்து புதுக்கோட்டை வரைக்கும் கொண்டு போய் ஒன்னாம் வகுப்புல சேர்த்துட்டு அங்கேயே உட்கார்ந்து இருந்து குழந்தைய தூக்கி தோல் மேல வச்சுக்கிட்டு எப்படியாவது படிக்க வைக்கலாம்னு கொண்டாந்து சேர்த்துட்டேன். பார்த்தார் ராஜாஜி, ஓ உன் பள்ளிக்கூடத்தை மூடிட்டேன், அப்பவும் முடியாம நீ இந்த ஊர்ல இருந்து புதுக்கோட்டை உன் குழந்தைய கொண்டாந்து படிக்க வைக்கிறியா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு, இன்னொரு சதி பண்ணாரு. நல்லா தெரிஞ்சுங்க, தமிழ், ஆங்கிலம், அறிவியல், கணிதம், வரலாறு, புவியியல், இது வந்து சிலபஸ் வெள்ளக்காரன் கொண்டு வந்தது. இதுல தமிழ் நம்ம எழுத படிக்க நம்ம மொழி அவன் தான் சொல்லி கொடுத்து கத்துறான். தமிழ் எப்படி நம்ம பேசுறோம், அதனால படிச்சுட்டோம். அடுத்தது ஆங்கில மொழி. நமக்கு அந்த காலத்துல எனக்கே ஆங்கிலம் படிக்கிறதுக்கு சிரமமா இருந்தா பல வகுப்புல நான் ஃபெயில் ஆனேன். இங்கிலீஷ் படிக்கிறது கஷ்டமா இருக்கும். இப்போ கணக்குன்னா அது தமிழ்ல இருக்கும், அறிவியலும் தமிழ்ல இருக்கும், வரலாறும் தமிழ்ல இருக்கும், இங்கிலீஷ் இங்கிலீஷ்ல தானே படிக்கணும். ஐயோ இந்த இங்கிலீஷும் தமிழ்ல இருந்தா நல்லா இருக்குமே நான் ஒரு காலத்துல நினைச்சிருக்கிறேன். என்னடா இது படிக்க முடியலையேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு எல்லாம் படிச்சவன் இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு ஃபெயில் ஆனவன் பல பேர் இருக்கலாம். அதையும் தாண்டி இங்கிலீஷும் படிச்சு பாஸ் ஆயிட்டான். எல்லாம் சொல்றது எண்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல. பார்த்தார் ராஜாஜி, பள்ளிக்கூடத்தையும் மூடிட்டேன், அதுக்கப்புறம் நீ இவ்வளவு தூரம் வந்து படிக்கிற, அதுக்கப்புறம் என்ன பண்ண, இங்கிலீஷ்ல நீ பாஸ் ஆகி படிக்கிறியா, ஓ இங்கிலீஷ்லயும் பாஸ் ஆகி அதுக்கப்புறம் நீ ஹை ஸ்கூலுக்கு போயிடுறியா, மகனே நான் பாக்குறேன்டா நீ எப்படி படிக்கிறேன்னு. அடுத்த கட்டமா தான் என்ன பண்ணாரு, ஏ கௌமே ஏ கிசான் ரகத்தாத்தான்னு இந்தியை கொண்டாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல திணிச்சாருங்கிறத தெரிஞ்சுங்க. இந்தியை கொண்டு வந்து ராஜாஜி முதல் முதலில் திணித்ததுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? நாமெல்லாம் படிச்சு அப்படியே உத்தரப்பிரதேசத்துக்கு வேலைக்கு போயிடணும், இந்தி படிச்சு இன்னொரு மொழி படிச்சு மூணாவது மொழி படிச்சு அறிவாளி ஆயிடணும் தெரியல. உண்மையில் நாம படிச்சு அறிவாளி ஆகணும்னா அவர் ஏன் பள்ளிக்கூடத்தை மூடுறார்? மூவாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடத்தை மூடினவர் நாமெல்லாம் படித்து அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறதுக்காக இந்திய திணிப்பாரா? மூவாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடத்தை எதற்காக மூடினாரோ அதற்காகத்தான் அவர் இந்தியை திணித்தார். பள்ளிக்கூடத்தை மூணுனதுக்கு அப்புறம் பாதி பேர் போயிட்டானா, அதுக்கு மேல படிக்கிறவன மூணாவது மொழி சுமையாக தமிழ் ஆங்கிலத்துல பாஸ் பண்ணிட்டா நீ மூணாவது இந்தியில எப்படி பாஸ் பண்ற மகனை பாத்துக்கன்னு சொல்லி உன்னை அஞ்சாவதோட வீட்டுக்கு அனுப்புற வேலையைத்தான் அன்னைக்கு பார்த்தார். அன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் சொரணை இல்லாமல், நம்ம கல்வியே புதுசு தானே, படிச்சா என்ன படிக்காட்டி என்னது. ஏன்னா நம்மளாம் படிக்கிற காலத்துல, நான் படிக்கிற காலத்திலே, நம்ம அண்ணன்லாம் இருக்கிற நம்ம ஐயா எல்லாம் இருக்கிற காலத்திலேயே பள்ளிக்கூடத்துக்கு போறது இருக்குல்ல, அடிச்சு வாயெல்லாம் உடச்சு இழுத்துட்டு போவாங்க தெரியுமில்ல நம்மள. ரகல நடக்கும், ஏதோ ஆட்டு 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 தொட்டிக்கு ஆடை பிடிச்சி இழுத்துட்டு போற மாதிரி ஆரம்ப கல்வி படிக்கிறதுக்கு நம்மள பிடிச்சி தர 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 தரன்னு இப்படி அப்படியே இழுத்துக்கிட்டே போவாங்க. முடியாதுன்னா நாலு மிதி. அதுவும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவ் வந்து திங்கக்கிழமை வந்துருச்சுன்னு வச்சுங்க, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் குஜாலா டான்ஸ் ஆடுவோம். திங்கக்கிழமை காலையில வாந்தி வாந்தியா வரும், வயிற்று வலி வரும், பள்ளிக்கூடம் போகக்கூடாதுங்கிறதுக்கு அவ்வளவு வேலை பார்ப்போம். ஏன்னா நம்ம ஜெனட்டிக்ல படிப்பே கிடையாது, ஏன்னா முன்மாதிரிகள் கிடையாது. அண்ணன் படிக்கிறான், பெரியப்பா படிச்சான், சித்தப்பா படிச்சான், மாமன் படிச்சான்னா அவன்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போறான், நானும் போவேங்கிற சிந்தனை நமக்கு வரும். எவனுமே பள்ளிக்கூடம் போறதில்ல, வீட்டுல இருக்கிறான். நான் மட்டும் இழிச்சு வாங்கினாடா, நான் ஏன் பள்ளிக்கூடத்துக்கு போகணுங்கிறதுனால நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போறது நம்மளை அடிச்சு வாயை உடச்சு தர தர தரன்னு இழுத்து கொண்டு போய் விடுவோம்ல அன்னைக்கு. அந்த சமூகம் அன்னைக்கு அப்படிதான் இருந்தது. அப்ப இன்னைக்கு மாறி இருக்கு பாத்தீங்களா? இதற்கு காரணம் முப்பத்தெட்டுல நடந்தது. அன்னைக்கு ஒட்டுமொத்த சமூகமும் இந்தியை திணித்து பள்ளிக்கூடத்தை மூடி தமிழர் வாழ்க்கையை தமிழை சீரழித்தார் ராஜாஜி. ஒருவருக்கும் சுரணை இல்லை. அன்றைக்கு வந்தார் தமிழ்நாட்டின் ஒரே கதாநாயகன், எப்பவும் ஹீரோன்னா அவர் ஒரே ஒருவர், தந்தை பெரியார் வந்து என்ட்ரி கொடுத்தாரு, மாஸ் என்ட்ரி முப்பத்தெட்டுல. யாரு? தமிழை படித்து பெரிய புராணம், அது கம்பராமாயணம், பட்டிமன்ற பேச்சுன்னு ஓஹோ ஆகான்னு ஊரு பூரா வயிறு வளர்க்கிறவங்க, கதா காலட்சம் பண்றவங்க, தமிழை வைத்தே பிழைக்கிறவர்கள். தமிழை தவிர்த்துட்டு அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. தமிழ் இலக்கியம், தமிழ் சைவ சைவ இலக்கியம், வைணவ இலக்கியம், தமிழ் அது இருக்குது இது இருக்குதுன்னு பல ஊர்ல போய் பேசி பணமா வாங்கி பிழைக்கிறவர்கள் தமிழ் மீது இந்தி திணிப்பு, தமிழை சீரழிக்கும் போது சொரணையே இல்லாமல் இருந்தார்கள். பெரியார் தமிழர் அறிஞர் இல்ல, ஆனால் ஒரு ஐந்தாவது படிச்சவர். தமிழ் அறிவை விடவும் தமிழ் உணர்வு தான் முக்கியம். தமிழ் அறிவோடு இருக்கிறவர்கள் பல நேரங்களில் தமிழ் சீரழியும் போது சீரழிட்டோம், இந்தி வந்தா இந்தி படிச்சுக்கலாம்னு உட்கார்ந்துருந்தான். தமிழ் உணர்வு கொண்ட பெரியார் அடே இது அநீதியா இருக்குதுன்னு சொன்னாரு. குறித்து வைத்திருங்கள் தோழர்களே, அன்றைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழுக்காக உயிர் நீத்ததில் ஒரு தமிழ் புலவரோ தமிழ் அறிஞரோ தமிழ் எழுத்தாளரோ கிடையாது. உங்களை போல் என்னை போல் எழுத படிக்க கூட சுமாராக தெரியாத தாளமுத்து நடராசன் போன்ற மாவீரர்கள் மொழிக்காக தன் உயிரை கொடுத்தான். கொடுத்தானா இல்லையா? அன்னைக்கு வரலன்னு வச்சுங்க, யாரு? நீங்க தான் தாளமுத்து நடராசன், உங்க பாட்டை தான் பெரிய மொழி கையெழுத்தான் போட தெரியும் அவங்களுக்கு. அவர்கள் தான் வந்து தமிழை பாதுகாத்து என்ன பண்ணாங்க? பெரியார் தலைமையில் இந்திய எதிர்ப்பு எதிர்த்த ராஜாஜியை ஓட விட்டு விரட்டி அடிச்சாங்க. அப்படி தமிழ் இன்னைக்கு அன்னைக்கு பெரியார் இருமொழி கொள்கைக்காக தமிழ் ஆங்கிலம் வேணா, தமிழ் நமக்கு இருக்கு தாய்மொழி, ஆனா ஆங்கிலத்துல தான் எல்லாமே இருக்கு. வெள்ளக்கார ஆட்சி, எங்க திரும்பினாலும் ஆங்கிலத்துல வேலை. மருத்துவ கல்லூரி ஆங்கிலத்துல தான் இருக்குது, பொறியியல் கல்லூரி ஆங்கிலத்துல தான் இருக்குது. இங்கிலீஷ் படிச்சாதான் என்ன ஆகும்? தமிழ் நமக்கு லட்சியம், ஆங்கிலம் நமக்கு நிச்சயம். அன்னைக்கு தந்தை பெரியார் உணர்ந்ததுனால இருமொழி கொள்கையை கொண்டு வந்து வச்சாரு. அறுபத்தஞ்சு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் திமுகவின் அடுத்த பாய்ச்சலிலும் பாத்தீங்கன்னா அன்னைக்கும் யார் தமிழுக்காக உயிர் நீத்தார்களோ தாளமுத்து நடராசன் போன்றவர்கள் தான் தன் உயிரை தியாகம் செய்து இந்த மொழியை இன்னைக்கு பாதுகாத்து தமிழ்நாட்டில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தன் தாய்மொழியை எழுத படிக்க தெரியாத அதிகமான பெரும்பான்மை சமூகம் கொண்ட சமூகத்தில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவிலே அதிகமான புத்தக காட்சி நடக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான் என்று மாறி இருப்பதற்கு காரணம் தாளமுத்து நடராசனும் திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தெரிஞ்சுங்க. எதுவுமே சாதாரணமாக இன்னைக்கு இங்கிலீஷ் படிச்சதெல்லாம் என்னாச்சு? நல்லா தெரியும். ஹிந்தி படி ஹிந்தி படிக்கிறான்ல. இதே கிராமம், இந்த புதுக்கோட்டை சுத்துவட்ட கிராமத்துல நிலவுடைமை ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் வச்சுக்கிற விட்டுருங்க. அவர்கிட்ட பண்ணை அடிமையாக சாதாரண விவசாய கூலியாக ஒரு தொழிலாளியாக இருக்கிறோட மகன் அரசு பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் தமிழ் ஆங்கிலம் சயின்ஸ் மேக்ஸ் எல்லாம் படிச்சு படிச்சு அரசு பள்ளியிலே படிச்சு அதுக்கு மேல பியூசி பிளஸ் டூ படிச்சு அதுக்கு மேல கல்லூரியில போய் படிச்சவர் அவரு. ஆங்கிலத்தை படித்த ஒரு சாமானியன் இந்த கிராமத்திலிருந்து இன்னைக்கு அமெரிக்கால போய் வேலை பார்க்கிறார் என்றால் அதற்கு காரணம் திராவிட இயக்கத்தின் இருமொழி கொள்கை, இந்திய எதிர்ப்பு காரணம். மிகைப்படுத்தி சொல்லல. பாக்குறாங்களா இல்லையா? ஐடி கம்பெனில வேலை பார்க்கறான் நம்ம தம்பி, எப்படி பாக்குறான்? ஹிந்தி படிச்சிருந்தா என்ன இருக்கும்? உத்தரப்பிரதேசக்காரன் இங்க வந்து ஒண்ணும் இல்லாம இருக்கிறான். நம்ம கதி என்ன இருக்கும்? ஆங்கிலம் படி, தமிழ் ஆங்கிலம் தான் நமக்கு சொன்னதுனால தான் இன்னைக்கு வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு. இதை சொன்னா என்ன பண்றானுங்க? உடனே அப்படியே திருப்பி போடுறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இந்த திணிப்பு, இந்த மொழி திணிப்பு நம்ம கல்வி உரிமையை பாதிக்குதுன்னு தலைவர் என்ன சொல்றாரு? நான் வந்து நீ பள்ளி கொடுத்து கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி இருநூறு கோடியை குடியான்னு சொன்னா நீ இந்தி கொடுப்பேன்னு கையெழுத்து போடு, உனக்கு ஐயாயிரம் கோடி கொடுக்குறேன்னு சொல்றாங்க. தலைவர் என்ன சொன்னாரு? என் மக்களின் கல்வியை குழி தோண்டி புதைச்சிட்டு அதுக்கு மேல ஐயாயிரம் கோடி என்ன ஐம்பதாயிரம் கோடியை வாங்கி நான் நாக்காடா வலிக்கிறது, என் உயிரே போனாலும் நான் ஒருபோதும் அதில் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. தெரிஞ்சு வச்சீங்க தம்பியிலே, அவர் அவருக்காக செய்யல, உங்களுக்காக செய்யல. இதே எடப்பாடி இருந்தா என்ன எடுத்திருக்கோம்? உடனே கையெழுத்து போடு. செஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அடுத்ததுமா உடனே நமக்கு முப்பத்தி ஒன்பது எம்பி இருக்காங்க தமிழ்நாட்டுல, புதுச்சேரியில சேர்ந்து நாற்பது. இப்ப என்ன பண்ணிட்டான், இந்த முப்பத்தி ஒன்பது எம்பியில நம்ம திமுக எம்பிகள் தான் அங்க குடைச்சல் கொடுக்குறாங்க. உடனே என்ன பண்ணிட்டான், தொகுதியை குறைக்கிறேன். நல்லா தெரிஞ்சுங்க, இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இருக்குது. இப்ப கூட இந்தி திணிப்பு எதிர்ப்பு பேசுறது, நீட் எதிர்ப்பு பேசுறது, இந்த புதிய கல்வி எதிர்ப்பு பேசுறத மற்ற மாநிலம் பேசுறது இல்ல. கேரளால கூட நடைமுறைப்படுத்திட்டாங்க, ஆந்திரால நடைமுறைப்படுத்திட்டாங்க, காங்கிரஸ் ஆளுகிற மாநிலத்தில் நடைமுறைப்படுத்திட்டாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி மாநிலத்தில் நடைமுறைப்படுத்திட்டாங்க. இந்தியாவிலேயே இந்தி பேசாத பிற மாநில மக்களின் உரிமைகளுக்காக அது நீட்டாகட்டும் இந்தியாகட்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற எல்லா தேசிய மக்களுக்காகவும் குரல் கொடுக்கிற ஒரே கட்சி திமுக எம்பிகள் மட்டும்தான், மற்ற கட்சிகள் கிடையாது.